வணக்கம் நேர்களே, உங்களை மீண்டும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடையும் நான் உங்கள் நண்பன் doctor K R Ramesh Prajapati, financial astrologer. இந்த நிதி ஜோதிடம் என்ற தொடரிலே நாம் தொடர்ந்து வார ராசி பலன்களை கொண்டு கொண்டிருக்கிறோம். அது ராசி பலன்னாக்கா எப்படி இருக்குன்னா கோச்சாரத்தின் படம் அமைக்கும். கோச்சாரத்திலே குரு வந்து ரிஷபத்திலே வக்கரமாக இருக்கக்கூடிய காலம், செவ்வாய் மிதுனத்திலே அமர்ந்திருக்கிறார், கன்னியிலே கேது அமர்ந்திருக்கிறார், சூரியனும் புதனும் மகரத்தில் அமர்ந்திருக்கிறார், சனியும் சுக்கிரனும் கும்பராசியிலே இருக்கிறார், மீன ராசியிலே ராகு அமர்ந்திருக்கிறார். இவர்கள் இருக்கும்போது சந்திரன் பயணிக்கக்கூடிய காலத்தை நாம் கோச்சாரம் என்று எடுத்துக்கொள்கிறோம். இந்த சந்திரனின் பயணத்தை இந்த வாரத்தின்படி எப்படி ராசி அன்பர்களுக்கு பலனாக மாறுகிறது என்பதை காண்பதே இதனுடைய நோக்கம். ஏன் அப்படி காண வேண்டும் என்றால், சந்திரனுக்கும் குருவுக்கும் இடைப்பட்ட தூரங்கள் யோகத்தை கொடுப்பதாக அமைவதாக ஜோதிட சாஸ்திரங்கள் கூறுகிறது. சப்போஸ் குருவுக்கும் சந்திரனுக்கும் இடையில இருக்கக்கூடிய ஆறு கட்டங்கள் வைத்திருந்தால் இது ஒரு சகட யோகம் என்ற யோகத்தை கொடுப்பதாக அமையும். அந்த சந்திரனுக்கு கேந்திரத்திலே நாலு ஒன்று நாலு ஏழு பத்து என்ற இடத்திலே குரு அமர்ந்திருக்கும் போது இது மங்கள யோகத்தை கொடுக்கும் என்று கூறுகிறார்கள். இப்படி ஒரு ஒரு ராசியிலும் சந்திரன் நகர்ந்து செல்லும் போது அந்த ராசியின் அடிப்படையிலே சந்திரனை வைத்து கொண்டு யோகம் வருமா வராதா என்பதை தான் மிக நுட்பமாக பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது. இதன் அடிப்படையில் தான் பொருளாதார தீர்வை கொண்டு வர வேண்டியிருக்கிறது. பண வரவு வருமா, பணத்திற்காக தேடுவோமா என்ற ஒரு சிக்கலான கேள்விக்கு விடை தருவதாக இந்த யோக பலன்கள் நமக்கு உதவுகின்றன. அப்படிப்பட்ட யோக பலன்களை பார்க்கக்கூடிய வகையிலே இன்றைய வழியில் வரக்கூடிய ராசியிலே இந்த வாரத்திலே எப்படி சந்திரனால் பலன் வருகிறது, கோச்சாரத்தினால் மற்ற கிரகங்கள் இருக்கும் இடத்தை வைத்து ஆராயும் போது என்ன பலனாக இருந்தது என்று தொடர்ந்து காண்போம். மேஷராசி அன்பர்களே, இந்த வாரம் பண வரவுக்கு குறைவில்லாத வாரம். குடும்பத்திலே அமைதி சந்தோஷம் நிலவும். ஒரு சிலருக்கு மட்டும் சிறு சிறு ஆரோக்கிய குறைவு ஏற்படும். உடனே மருத்துவத்தை பார்க்கும்போது சரியாகிவிடக்கூடிய சூழ்நிலை காணப்படும். அதனால் பெரிய கவலை தேவையில்லை. குடும்பத்திலே ஒரு நல்ல சுப நிகழ்ச்சி நடப்பதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. பலருக்கு தடைப்பட்ட காரியங்கள் நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பும் உண்டு.
அலுவலகம் செல்லும் நண்பர்களுக்கு வழக்கமான நிலையை காணப்படும். சிலருக்கு இடமாற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் உண்டு. அதனாலே நன்மைக்கு உண்டாகக்கூடிய காலமாக இந்த காலத்தை எடுத்துக்கொள்ளலாம். இந்த வாரத்திலே வியாபாரிகளுக்கு வியாபாரத்தை விரிவுபடுத்த நினைத்திருக்க எண்ணத்தை, அந்த முயற்சியை அவர்களுக்கு ஒரு கூடுதலாக எந்த விதமான எக்ஸ்ட்ரா எஃபர்ட்ஸ் இல்லாமையும் அதை பர்ஃபெக்டாக முடிக்கக்கூடிய ஒரு சாதகமான சூழ்நிலை அமையும். கொடுக்கல் வாங்கல்ல மட்டும் கொஞ்சம் நல்லபடியாக கவனித்து கொண்டிருந்தால் வியாபாரத்திலே லாபத்தை பெருக்கிவிடலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் வாரம். அலுவலகம் செல்லும் பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை உற்சாகம் தரும். வேறு வேலைக்கு ஏதாவது முயற்சி செய்து கொண்டிருந்தால் அவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வாரமாக இந்த வாரம் அமையும். இந்த வாரத்தின் மிக நுட்பமான இடங்களிலே உங்களுக்கு வரும் இடர்களை களைவதற்கான எண்களாக நாலு ஒன்பது என்ற மேஜிக் நம்பர்ன்ற நம்பரை எடுத்துக்கங்க. இந்த நம்பர்ன உங்க முயற்சி திருவினை ஆக்கும். நீங்க உங்கள் தடைகளை நிவர்த்தி செய்வதற்கு வழிபட வேண்டிய தெய்வமாக விநாயக பெருமானை வழிபடுங்கள். மனத்திலே அவரை எண்ணினாலே போதும், உடனே சன நேரத்தில் வந்து உங்களை காப்பாற்றுவார். அப்படிங்கிற விநாயகர் விக்னத்தை தீர்ப்பார், உங்களுடைய கஷ்டங்களையும் தீர்த்து விடுவார். இடையூறு இல்லாமல் இந்த வாரத்தை இனிமையாக கழிக்க எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரியட்டும். வாழ்க வளத்துடன். ரிஷபராசி அன்பர்களே, இந்த வாரத்தை பொறுத்தவரை பண வரவு நல்லபடியாக இருக்க போகிறது. உடல் ஆரோக்கியம் மேம்படும். குடும்பத்திலே ஒரு நல்ல மகிழ்ச்சி நிலவக்கூடிய வாரம் இது. சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு. நீங்கள் விருந்து விழாக்களிலே கலந்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை உண்டு. வாழ்க்கையிலே கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்திருந்த நண்பர்கள், உறவினர்கள் உங்களை புரிந்து கொண்டு மறுபடியும் உங்களை நட்பு பாராட்டக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையும். இருந்தாலும் சகோதர வழியிலே சில கசப்பான மன கஷ்டங்கள் ஏற்படக்கூடும் உங்களுடைய பேச்சினால். அதனால் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. அலுவலகத்துக்கு இருக்கும் அலுவலக நண்பர்களுக்கு பணி சுமை அதிகரிக்கும். சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கப்படும். சக பணியாளர்களும் உதவி மனதுக்கு ஆறுதலாக இருக்கும். வியாபாரத்தில் இருக்கும் வியாபார நண்பர்களுக்கு அவசர முடிவினாலே வரக்கூடிய சிக்கல்கள் உண்டு. அதனாலே புதிய முயற்சிகள் எதுவும் ஈடுபட வேண்டாம்.
சக வியாபாரிகளும் அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்ப சூழ்நிலை நிம்மதியை கொடுப்பதாக அமையும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே வேலை சுமை சற்றே அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இந்த வாரம் அமையும். இந்த வாரத்திலே உங்களுடைய சிக்கலை தீர்ப்பதற்காக வரும் அருமருந்தாக ஐந்து ஏழு என்ற எண்களை பயன்படுத்தும் போது உங்களின் நிம்மதியும் சிக்கலில்லாத வாழ்க்கையும் உங்களுக்கு கொடுக்கும். மேலும் அதை மெருகூட்டுவதற்கு அம்பிகையை மனதிலே நிறுத்தும் போது நிம்மதி தானாக வந்துவிடும். தினமும் காலையில் எழுந்து கொஞ்ச நேரம் அம்பிகையை தியானம் பண்ணிட்டு இந்த வாரத்தை தொடங்கினால் உங்களுக்கு இருக்கக்கூடிய சுமைகள் பாரங்கள் நீங்கி ஒரு நல்ல மகிழ்வான நாரம் ஒரு வாரமாக அமையும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். மிதுன ராசி அன்பர்களே, இந்த வாரம் பண வரவு பொறுத்த வரைக்கும் சுமாராகத்தான் இருக்கும். செலவுகள் அதிகரிக்கக்கூடும். குடும்பத்திலே தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். பொறுமையுடன் எதையும் அணுகினால் போதும். ஒரு சிலருக்கு கண்களிலே பிரச்சனை ஏற்படக்கூடும். அதுக்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. பயப்பட தேவையில்லை. இது ஒரு ஜஸ்ட் ஒரு காஷன். திருமண முயற்சிகளிலே அனுகூலமாக முடியும். அலுவலகத்தில் செல்லும் அலுவலக நண்பர்களுக்கு ஒரு அனுகூலமான சூழ்நிலை காணப்படுகிறது. சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைப்பதுடன் புதிய பொறுப்புகளும் கிடைக்கக்கூடிய வாரமாக, ஒரு மகிழ்ச்சி தரும் வாரமாக இந்த வாரம் அமையும். வியாபாரத்தில் இருக்கும் அன்பர்களுக்கு மந்தமான வியாபார நிலை காணப்படும். அதனாலே மனசிலே கொஞ்சம் நிம்மதி குறைஞ்சிருக்கும். மற்றபடி கொடுக்கல் வாங்கல் எல்லாம் சுமூகமாக தான் நடந்து கொண்டிருக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சற்று சிரமமான வாரம் என்றே சொல்லலாம். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே சலுகைகள், பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரத்தில் வரும் சிக்கல்கள் உங்கள் சிரமங்களிலிருந்து விடுபடுவதற்காக யாருன்னா வழி பண்ணுவாங்களா அப்படின்னும் போது நாலு ஆறு என்ற எண்களை நீங்கள் பயன்படுத்தி மகாவிஷ்ணுவை தியானம் பண்ணும் போது அவருடைய அருளாலே உங்கள் சிரமங்கள், நார்மலாக சொல்லுவோம் இல்லையா, மலை போல் வந்தது பனி போல் நீங்கிவிடும்னு, அந்த மாதிரி மலை போல் வருவது பனி போல் நீங்கி உங்களுக்கான ஒரு வாழ்க்கை பாதை அழகாக திறந்திருக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன்.
கடகராசி அன்பர்களே, பணவரவை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காத ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் உண்டு. தேவைகளுக்கான கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உண்டு. பொருள், பணம் போன்றவை திருடு போவதற்காக, களவு போவதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு. அதனால வீட்டிலேயோ வெளியிலையோ போகும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்து கொள்வது நல்லது. சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மற்றவர்களிடம் பேசும்போது பொறுமை அவசியம். கோப வார்த்தைகள் தான் உங்களுக்கு ஒரு சின்ன பின்னமான சூழ்நிலையை ஏற்படுத்திவிடும். அதனால வார்த்தையை அளந்து பேசுங்கள், கொட்டிவிட வேண்டாம். அலுவலகத்திலே அடிக்கடி கோபம் கொள்ளும்படியான சூழ்நிலை ஏற்படும். அதனால பொறுமை அவசியம். எதிர்காலத்துக்கு அது நல்லது. சக பணியாளர்களை அனுசரித்து செல்வதும் நல்லதாக இருக்கும். வியாபாரத்திலே புதிய முயற்சிகள் எதுவும் எப்போது ஏற்பட வேண்டாம். ஏன்னா இந்த வாரம் அவ்வளவு சரியா அமையலை. சக வியாபாரிகள் சிறு சிறு பிரச்சனைகளை ஏற்படுத்துவார்கள். குடும்ப நிர்வகிக்கும் பெண்களுக்கும் சில சில பிரச்சனைகள் உண்டு. அதனால மற்றவங்களோட பேசும்போது கொஞ்சம் நிதானத்தை அனுசரிச்சுட்டா போதும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அவசியம் பணி சுமை அதிகரிக்கிறதுனால சோர்வு உண்டாகும். கொஞ்சம் அதுக்கு எக்யூப் பண்ணிக்கோங்க. அதற்கு உபரியாக உங்களுக்கு மூன்று ஐந்து என்ற இரண்டு எண்களையும் நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுடைய சுமை, பாரம், பிரச்சனை இது தீர்ந்துவிடும். மனசிலே எப்பயுமே அம்மா கிட்ட இருந்தா நல்லதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அம்மாவை மனசுல நினைச்சுக்கிறது அது தாயின், நம்மளுடைய பரம தாயார் தான் அம்பிகை தான். அவளை மனசுல நினைத்து கொண்டு நாளை தொடங்கும் போது அந்த வாரத்தின் நாட்கள் எல்லாம் தான் ரொம்ப நல்ல ஸ்மூத்தாக இருக்கும். அதனால இந்த வாரம் நம்மளுடைய சிந்தனையை அம்பிகை பக்கம் திருப்புங்க. அம்பாளுடைய மனசை மனசுல நினச்சிட்டே பண்ணினீங்கன்னா காரியங்கள் சக்சஸ் தான், ஜெயத்தை கொடுக்கும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். சிம்மராசி அன்பர்களே, இந்த வாரம் பண வரவை பொறுத்தவரை ஒரு நல்ல வாரம், திருப்திகரமாக இருக்கும். அதனால எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். ஒரு சிலருக்கு சிறிய அளவிலே உடல் நலம் பாதிக்கக்கூடும். திருமண முயற்சிகள் ஏற்படுத்தி கொண்டிருப்பவர்களுக்கு சாதகமான முடிவு உண்டு. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகளாலே செலவு உண்டாகும். இந்த வாரத்திலே அலுவலகத்துக்கு செல்லும் அன்பர்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஜாக்பாட் வாரம்னு சொல்லலாம். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கக்கூடிய வாரமாக அமையலாம். பிரச்சனை எதுவும் ஏற்படாத ஒரு நல்ல வாரம் இந்த வாரம் உங்களுக்கு.
வியாபாரத்தில் இருக்கும் வியாபார அன்பர்களுக்கு லாபம் எதிர்பார்த்தபடியே இருக்கும். நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு வாடிக்கையாளர்கள் உங்கள்கிட்ட வருவாங்க. அவங்க விருப்பத்துக்கேற்ற புதிய பொருட்களை எல்லாம் நீங்க அறிமுகப்படுத்தக்கூடிய காலகட்டமாக ஒரு நல்ல இன்ட்ராக்ஷனோடு இருக்கக்கூடிய ஒரு ட்ரேடிங் விஷயம் இந்த வாரத்தில் உண்டு. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு கொஞ்சம் சிரமமான வாரம். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே நிம்மதியற்ற போக்கு நிலவக்கூடிய ஒரு நாளாகும், ஒரு வாரமாகும் இந்த வாரம் அமையும். இந்த வாரத்திலே அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் வரும்போது உங்க நிம்மதியை திருப்பியும் ரெஸ்டோர் பண்ணுவதற்கு ரெண்டு ஏழு என்ற எண்களை பயன்படுத்துங்கள். முழுமுதற் கடவுள் விநாயகரை கஷ்ட நிவர்த்தி அப்படின்னா அவர்தான், அவரை வச்சுக்கோங்க. காலையில் எங்கன்னா பிள்ளையார் படத்தை பார்த்தா தலையில கொட்டிக்கிட்டுங்க. முடிஞ்சா ஒரு விளக்கு ஏற்றி வைங்க. பிள்ளையார் கோயில் பக்கம் கிராஸ் பண்ணி போனீங்கன்னா ஒரு தேங்காய் உடைச்சிருங்க. இதெல்லாம் பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களுடைய தடைகள் கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகி சிரமமான வாரத்தை ஒரு நல்ல வாரமாக மாற்றி கொடுக்கும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். கன்னிராசி அன்பர்களே, இந்த வாரம் பணவரவு அப்படின்னா ஓரளவுக்கு தான் இருக்கும். ஆனால் தேவையற்ற செலவுகள் தான் ஏற்படாதனால உங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். ஆனால் கரெக்டாக லிமிட்டட் எக்ஸ்பென்சஸ் அப்படின்னு வச்சுக்கலாம். குடும்பத்திலே ஓரளவுக்கு நிம்மதியான சூழ்நிலையும் இருக்கிறதுனால சந்தோஷமா இருப்பீங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் இருக்கிறதுனால வெளியூருக்கு போகிறது, விழாக்களுக்கு போகிறது, அந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கும். உறவினர் நண்பர்கள் அனுகூலமாக இருக்கிறதுனால கொஞ்சம் நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை. சாயங்காலம் அவுட்டிங் போகிறதெல்லாம் நல்லாயிருக்கும். வீட்டிலே நல்ல சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடைபெறும். அலுவலகத்திலே பணி சுமை அதிகரிக்கிறதுனால மனத்தில் மட்டும் கொஞ்சம் சோர்வு, உடல் அசதி உண்டு. ஏன்னா எதிர்பார்த்தது எதுவும் கிடைக்கல, தாமதமாக இருக்கும். அங்கே ஒரு ஏமாற்றம் இருக்கும். வியாபாரத்தில் இருக்கும் விற்பனையாளர்களுக்கு ஒரு விற்பனையில லாபம் சுமாராகத்தான் இருக்கும். ஏன்னா உழைச்சதுக்கு ஏற்ற பலன் இல்லையே அப்படின்னு கொஞ்சம் விரக்தி அப்படின்னு உண்டாகும். இது கொஞ்சம் எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் தள்ளி போட வைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு கொஞ்சம் மகிழ்ச்சி தரும் வாரம். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு வழக்கமான நிலை, அப்படியே மொனோட்டனஸாக இருக்கிற ஜாபை பண்ணிகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். ஒரு போரிங் ஜாப் அப்படின்ற விஷயத்தை இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி சூழ்நிலையை கொஞ்சம் மாற்றணும் அப்படின்னு எண்ணும்போது நீங்கள் ஐந்து ஒன்பது என்ற எண்ணை பயன்படுத்துங்கள். முடிஞ்சால் பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு போய் சிவபெருமானை வழிபடுங்கள். அவருக்கு ஒரு தீபத்தை போடுங்க, ஒரு நாலு சுற்று சுற்றிட்டு வாங்க. சாயங்கால வேலையில் உங்களுக்கு அவுட்டிங் அப்படின்னு சொன்னால் இந்த விஷயத்தில் சிவபெருமானை பார்ப்பது அப்படின்னு வைத்து கொண்டீர்களானால் இந்த வாரம் அவனருளாலே அவன்தாள் வழங்கி அப்படின்னு சொல்லுவோம். அவனருளாலே அவன்தாளை வழங்கும் போது உங்களுக்கான சிரமங்கள் நீங்கி ஒரு நல்ல ஒரு உற்சாகமான சூழ்நிலையை கொண்டு வந்து கொடுக்கும். அப்போ ஒரு வான் ரிச் அப்படிங்கிற மைண்ட் செட் வந்துடும்.
அப்போ ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே நல்லதாக நடக்கும் என்பதனாலே இந்த வேலையை செய்யுங்க, நல்லதாக இருக்கட்டும். வாழ்க வளத்துடன். துலாம் ராசி அன்பர்களே, இந்த வாரம் வருமானத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு போதுங்கிற திருப்தியோடு இருப்பீங்க. ஆனால் செலவு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே இதனால கொஞ்சம் சண்டை சச்சரவுகள்லாம் உண்டு. அவங்க கேட்கறத உங்களால் ஃபுல்ஃபில் பண்ண முடியாத இருக்கனால ஒரு டஃப்பர் இருக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையை அவசியம் கடைபிடிங்கள். திருமண முயற்சிகள்லாம் ஏற்படுத்தி இருந்தீங்கன்னா இந்த வாரம் கொஞ்சம் சாதகமாக அமையும். வழக்கில் இதுவரைக்கும் அப்படியே டல்லாக போயிட்டு இருந்த ஒரு வழக்கு சாதகமான தீர்ப்பு அப்படிங்கிற ஒரு டேர்னிங் பாயிண்டோடு இருக்கும். அலுவலகத்தில் கொஞ்சம் வழக்கமான சூழ்நிலை, டல் ஃபேஸோடு எல்லாரும் இருப்பாங்க. அதனால் பெருசாக வந்து இடமாற்றம், பதவி மாற்றம், சம்பள உயர்வு இதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கறதுல இந்த வாரம் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. வியாபாரத்தில் ஒரு நல்ல முடிவு எடுக்கக்கூடிய சாதாரண மாதம் வாரமாக இந்த மா வாரம் அமையும். முடிவுகள் உங்களுக்கு சாதகமாகவும் அமையும். பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பார்கள். பங்குதாரர்கள் ஆதரவாக இருப்பார்கள். அதுவே உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு ஓரளவுக்கு போதிய அளவு பணம் அப்படின்னு இருக்காதனால சிரமத்தை மெயின்டைன் பண்ணிகிட்டே இருப்பீங்க. அது கொஞ்சம் வந்து உங்களுக்கு நச்சரிச்சுட்டே இருக்கும். அதனால் பிளான் பண்ணுறது பெட்டராக இருக்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு கொஞ்சம் இடமாற்றம் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அது மாதிரி ஒரு சூழ்நிலை அமைந்தால் அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. பணம் கிடைக்கலையே அப்படிங்கிற எண்ணம் வரும்போதெல்லாம் ஆறு ஒன்பது என்ற எண்ணை மனத்திலே நிறுத்துங்கள். அதற்கான ஏதாவது வகையில் இந்த ரெண்டு நம்பரையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அப்படி பண்ணும்போது இது ஏதோ ஒரு வழியில் பணத்தை கொண்டு வந்து சேர்த்துரும். அதுக்கு துணை நிற்பவர் வெங்கடேச பெருமாள். எப்படி குபேரன் கிட்ட கடனை அடைக்கிறதுக்கு எல்லா வழியும் பண்ணுறாரோ அதே மாதிரி உங்களுக்கு வரக்கூடிய பண வரவை ஏதாவது ஒரு வழியில் கொண்டு வந்து லக்ஷ்மி கடாட்சமாக்கி விடுவார். வியாழக்கிழமை தோறும் கொஞ்சம் ஒரு தனியாக ஒரு விளக்கு பெருமாளுக்காக ஏற்றி விடுங்க. சனிக்கிழமை முடிஞ்ச வரைக்கும் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். அப்படி செய்யும்போது இந்த வாரத்தினுடைய கஷ்டங்கள் நிவர்த்தியாகி சிரமமில்லாத ஒரு வாரமாக இந்த வாரத்தை நடத்தலாம். வாழ்க வளத்துடன்.
விருச்சிக ராசி அன்பர்களே, பொருளாதாரம் என்ற பணம் வரவு செலவு கொஞ்சம் சுமாராகத்தான் இருக்கும். வரவு எட்டனா செலவு பத்தனா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி தேவையற்ற செலவு ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு உண்டு பண்ணிவிடும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடு இதனால் ஏற்படக்கூடும். வாங்கிய கடனை திருப்பி தந்து விடுவீர்கள். அதனால் மற்றவர்களுக்கு கொடுத்த கடனை திரும்ப வாங்கிறதுக்கான ஒரு எண்ணம் வரும். ஸோ பணம் இல்லைனாலும் தான் தேட ஆரம்பிப்போம். அதனால் இந்த வாரம் இந்த தேடுதல் உங்களுக்கு இருக்குது. திருமண முயற்சிகள் எதுவும் பண்ணுறதா இருந்தால் சின்ன சின்ன தடைகள் ஏற்படக்கூடும். அதற்காக சோர்ந்து விடாதீர்கள். அலுவலகத்திலே வேலை சுமை அதிகரிக்கும். உடல் அசதி, சக பணியாளர்கள் தொந்தரவு இதெல்லாம் இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இந்த வாரத்தை நடத்த வேண்டும். வியாபாரத்தில் இருக்கும் வியாபார அன்பர்களுக்கு பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய ஒரு வாரமாக அமையும். புதிய முதலீடு செய்து கடையை விரிவுபடுத்த எண்ணம் வரும். பணியாளர்கள் அதுக்கெல்லாம் நல்லா ஒத்துழைப்பாங்க. ஒரு நல்ல ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு உண்டு. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் வாரம் என்றே சொல்லலாம். உறவினர் வருகை, உற்சாகம், விழாக்கள், கொண்டாட்டம்னு ஒரு ஜாலி மூட்ல இருப்பீங்க. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அப்படியே மொனோட்டனஸ் ஒர்க்கு, திருப்பி திருப்பி செஞ்சதே செய்யக்கூடிய ரிப்பீட்டட் மிஷின் ஒர்க்காக தான் இருக்கும். வழக்கமான நிலை தான் காணப்படும். இந்த நிலையிலிருந்து நீங்கள் கொஞ்சம் மீண்டு வருவதற்கு மூன்று ஏழு என்ற நம்பரை நீங்கள் யூஸ் பண்ணுங்க. இந்த எண்கள் கொஞ்சம் வித்தியாசமாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுக்கும். தைரியம் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சம் சோறும் போதெல்லாம் மனத்திலே முருகப்பெருமானை நினைத்து கொள்ளுங்கள். பல வகையிலும் உங்களுக்கு காவந்தாக முன்னும் பின்னும் முறமும் பிறமும் நின்று உங்களை காப்பார். அதனால் முடிஞ்சால் கந்தசஷ்டி கவசம் சொல்லுங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முடிஞ்சால் காலையில் எழுந்து குளிச்சுட்டு சுவாமிக்கு ஒரு தனியாக முருகனுக்கு ஒரு விளக்க போடுங்க. பக்கத்தில் இருக்க முருக கோயிலுக்கு போய் அரளிப்பூ வாங்கி கொடுங்க. இதெல்லாம் செய்யும்போது உங்களுக்கு வரக்கூடிய இன்னல்கள் தீர்ந்து ஒரு நல்ல ஒரு வாரமாக, மகிழ்ச்சியான வாரத்தை தொடர்ந்து மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையும் என்பதில் ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். தனுசு ராசி அன்பர்களே, பண வரவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ஒரு திருப்திகரமாக இருக்கக்கூடிய வாரம். பணம் மட்டும்தான் வேணுமா, பொருள்கள்லாம் வராதானா? பணமும் உண்டு, பொருளும் உண்டு. ஆனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும், ஏன்னா திருடு போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு.
பொறுமையாக மற்றவருடன் பேசும்போது இருந்தீங்கன்னா போதும், பிரச்சனை இல்லாத வாரமாக இந்த வாரம் அமைந்துவிடும். புதிய முயற்சிகள் எதையும் இந்த வாரத்தில் எடுக்க வேண்டாம். நீங்கள் எடுத்திருக்கிற வேலையை செஞ்சாலே போதும். எதிர்பாராத செலவு ஒன்று ஏற்படக்கூடிய, அதனால் கடன் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை கொண்டு போய் தள்ளிவிடும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கள். உறவினர்கள் உங்களுக்கு அனுகூலமாக ஆதரவாக இருப்பார்கள். அலுவலகத்திலே வேலை சுமை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் இது. மற்றவர்கள் விஷயத்திலே தலையிடுறதுனால உங்களுக்கு பிரச்சனை உண்டு. அதனால உங்க வேலையை நீங்க மட்டும் பார்த்தா போதும். வியாபாரத்திலே ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் மனசில் வைத்து கொண்டு இருப்பீர்கள். ஆனால் வழக்கமான சூழ்நிலை தான் காணப்போகிறீர்கள். புதிய முயற்சிகள் எதுவும் வேண்டாம். பணியாளர்களை கொஞ்சம் அனு அனுசரித்து தட்டி கொடுத்து வேலை வாங்கினாலே போதும். அதிகாரத்தை மேம்படுத்தாதீர்கள். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு கொஞ்சம் சிரமமான வாரம். உறவினர் வருகை உற்சாகத்தை ஏற்படுத்தினாலும் வேலை பலு உண்டு. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு சக பணியாளர்களும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கள். அவங்க போட்டு கொடுத்துருவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் மைண்டில் வரும். அதனால் அவங்கக்கிட்ட எப்பயுமே கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின் பண்ணுறது நல்லது. ஒன்று நான்கு என்ற எண்ணை பயன்படுத்துனாலே கொஞ்சம் இந்த எச்சரிக்கையில் நீங்கள் காஷன் அப்படின்னு வச்சுக்கலாம். அம்பிகையை வணங்குதல், தினமும் பூஜை அறையில் பூ தீபம் ஏற்றி அவருக்கு வழிபாடு செய்தல் இந்த வாரத்திலே தொடர்ந்து செய்யும் போது அம்பிகையின் அருளாலே உங்கள் உற்சாகம் பல மடங்காகும் என்பதில் ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். மகர ராசி அன்பர்களே, இந்த வாரத்திலே பணம் அப்படின்னீங்கன்னா கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். திடீர் செலவுகள் ஏற்படுமா? ஆ, ஏற்படும். வீட்டிலே தேவையற்ற பிரச்சனை உண்டா? ஆமாம், உண்டு. ஆனால் பெருசாக இருக்குமா? இருக்காது. இதெல்லாம் ஆன்சர்ஸ். தாயார் உடல் எப்படி இருக்கும்? அது கொஞ்சம் ஆரோக்கிய குறைவாகத்தான் இருக்கும். கணவன் மனைவிடக்கு அந்யோன்யமாக இருப்பீங்களா? ஆமாம், இருப்பீங்க. பிள்ளைகள் வழியில் செலவு ஏற்படுமா? ஏற்படும். இப்படிப்பட்ட ஆன்சர்ஸ்லாம் ஈஸியாக நம்ம சொல்லிடலாம். அலுவலகத்திலே பணி சுமை வேறு ஜாஸ்தியாக இருக்கும். வேலையெல்லாம் கொஞ்சம் தப்பு தப்பாக செய்வீங்க. கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக செய்யலைன்னா ஒரு தடவைக்கு நாலு வாட்டி செஞ்சு வேலையை மற்றவங்ககிட்ட ஒப்படைச்சி பிரச்சனை பிரச்சனை நிறைய பிரச்சனை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனத்தை கையாளுங்கள். வியாபாரத்தில் விற்பனை லாபம் போன்றவை எதிர்பார்த்தபடியே இருந்தாலும் வாடிக்கையாளர் எண்ணிக்கையில கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். பங்குதாரர் ஒத்துழைப்பும் பெருசாக இருக்கும். ஆனால் அவங்க இன்ட்ராக்ஷன்லாம் நிறைய உங்களுக்கு பிரச்சனைகளும் உண்டு. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு ஓரளவு மகிழ்ச்சிகரமான வாரம்.
கொஞ்சம் வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய காஷன். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே ஐந்து ஏழு என்ற எண், துர்கை அம்மன் இவர்கள் தான் உங்களுக்கு காபந்து. இவர்களை வைத்துக்கொண்டு இந்த வாரத்தை ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக மாற்றுவது என்பது உங்களால் சாத்தியமே. வாழ்க வளத்துடன். கும்பராசி அன்பர்களே, பண வரவு திருப்திகரமாக இருக்கும். தேவையற்ற செலவுகள் எதுவும் ஏற்படாது. அதுவே மகிழ்ச்சியை கொண்டு வரும். தாயாரின் உடல் நலத்திலே கொஞ்சம் கவனம் தேவை. சகோதரர்களிலே அன்பு ஆதரவு உண்டாகும். கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர் வருகினாலே வீட்டிலே மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை உண்டு. அலுவலகத்துக்கு செல்லும் நண்பர்களுக்கு வழக்கமான நிலை காணப்படும். எதிர்பார்க்கும் சலுகைகள் எதுவும் இந்த வாரத்தில் கிடைப்பதற்கில்லை. ஒரு சிலருக்கு இடமாற்றம் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் இருக்கும் நண்பர்களுக்கு விற்பனை லாபம் எதிர்பார்த்தபடியே இருக்கும். முக்கிய பிரமுகர்கள் வாடிக்கையாளராக வருவதனாலே உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு ஒரு நிம்மதியான வாரம். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு சலுகை தரும் வாரமாக இந்த வாரத்தை எதிர்பார்க்க முடியாது. இந்த வாரத்திலே அதிர்ஷ்டம் தரும் எண்களாக இரண்டு நான்கு என்பதும், வழிபட வேண்டிய தெய்வமாக சிவபெருமானை மனத்தில் நிற்பதும் ஒரு நல்லதொரு ஆப்பர்ச்சுனிட்டியை உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுக்கும். அதனால் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். மீனராசி அன்பர்களே, பண வரவு நீங்கள் கேட்டபடி அமைய போகிற ஒரு வாரம். செலவுகள் வந்தாலும் சமாளித்து விடக்கூடிய சூழ்நிலை உண்டு. விழாக்கள், சுப நிகழ்ச்சிகள், இதனால் வீடு களைகட்டும். திருமண முயற்சிகள் எல்லாம் நல்லபடியாக முடிய போகிறது. வழக்கு உங்கள் பக்கம் சாதகமாக அமையும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் கொஞ்சம் அந்யோன்யம் வந்துவிடும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து சென்று விடுவீர்கள். அதனால் ஒரு எதிர்கால பிளான் எல்லாம் நீங்கள் பண்ண ஆரம்பிப்பீங்க. அலுவலகத்திலே உற்சாகமான நிலை உண்டாகும். எதிர்பார்த்தபடி பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றம் போன்றவைகள்லாம் கிடைக்கும். வியாபாரத்திலே விற்பனை எதிர்பார்த்தபடி இருக்கும். பங்குதாரர்கள் உங்கள்கிட்ட அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். பணியாளர்களை கொஞ்சம் அப்படி அனுசரித்து செல்லும்போது உங்களுடைய வேலை பலு குறைந்து வியாபாரம் இரட்டிப்பாகும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு கொஞ்சம் சிரமமான வாரமாக இருக்கும். பொறுப்பு, பொறுமை, சகிப்புத்தன்மை இதெல்லாம் அவசியம் தேவைப்படும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு சலுகைகள் எதுவும் பெருசாக கிடைக்காது.
அடுத்த சக ஊழியர்களை பார்த்து கொஞ்சம் ஏக்கத்தோடு இருக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையும். இந்த வாரத்திலே நீங்கள் எங்கன்னா சிக்கல் அப்படின்னு பார்க்கும்போதெல்லாம் நாலு ஆறு என்ற எண்ணை பயன்படுத்துங்கள். முடிந்தவரை காலையில் குரு தட்சிணாமூர்த்தியை சென்று வணங்குங்கள். அன்றைக்கெல்லாம் போக முடியலனாலும் அட்லீஸ்ட் வியாழக்கிழமை அன்னைக்கு போய் தட்சிணாமூர்த்திக்கு ஒரு அர்ச்சனையை பண்ணிவிட்டு வரும்போது இந்த வாரத்தினுடைய பலனாக உங்களுக்கு சிரமமில்லாத வாரமாக அமையும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன்.